அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து அஜித்தினுடைய vidaamuyarchi படம் பொங்கல் ரேஸ்லேருந்து வெளில போயிடுச்சு. அதுதான் நியூஸு. ஆக்சுவலாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான், vidaamuyarchi திரைப்படம் பொங்கலுக்கு வரப்போகுது, ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு லைக்காவும் சொன்னாங்க. ரசிகர்கள் எல்லாரும் அதை எதிர்பார்த்தாங்க. ஆல்மோஸ்ட் அது கன்ஃபார்மே ஆச்சு. ஸோ அதனால குட் பேட் அக்லி அப்படிங்கிற அந்த படம், அஜித்தோட அடுத்த படம் அன்னைய டேட்டில் ரிலீஸ் ஆகிறது அவங்க தள்ளி வச்சிருந்தாங்க. சரி vidaamuyarchi வரட்டும், ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் சில இன்னும் சில பெரிய படங்கள்லாம் உள்ள வரதா இருந்தது. உதாரணத்துக்கு விக்ரம் நடித்து ரெடியாக இருக்கக்கூடிய வீரதீர சூரன், அந்த படமும் வரதா இருந்தது. ஸோ விடாமுயற்சிக்காக எல்லா படமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க. திடீர்னு பார்த்தா ரெண்டு நாளாவே ஒரு டாக் இருந்தது இண்டஸ்ட்ரியில, vidaamuyarchi Pongal ரேஸ்லேருந்து வெளியில போகுது, இன்னும் சென்சாருக்கே போகலை, படம் ஃபர்ஸ்ட் காப்பியே ரெடி ஆகலை அப்படிங்கிற மாதிரிலாம் டாக் ஓடிட்டு இருந்தது. அதை உறுதிப்படுத்துகிற வகையில் நேற்று இரவு வந்து லைக்காலேருந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சில தவிர்க்க முடியாத காரணங்களால் vidaamuyarchi படம் தள்ளி போடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எதை மீட் பண்றாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ஏன்னா எடுக்க ஃபுட்டேஜ் எல்லாமே அப்பப்போ எடிட் பண்ணிட்டார் மகிழ் திருமேனி. அதுக்கு வந்து தேவையான பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அனிருத் கம்ஸ் அவரும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஃபைனலாக வந்து ஒரு சாங் ஷூட் பண்ணாங்க த்ரிஷா அண்ணன் அஜித்தோட. அந்த சாங்கை மட்டும்தான் பாக்கி இருந்தது. அந்த சாங்கை முடிச்சாச்சு. ஸோ அதுவும் வந்து எடிட் பண்ணி உள்ளே சேர்த்தாக்க வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் ஏன் அந்த தாமதம் அப்படின்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டதாகவும், அதே போல் வந்து இப்போ சென்சாருங்கிறது இங்கே வேணால் ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடி சென்சார் வாங்கிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் வேற வேற டியூரேஷனில் சென்சாருக்கான அந்த கால அட்டவணை இருக்குது. அதாவது இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடியே சென்சார் வாங்கியிருக்கணும். சில நாடுகளில் இருபத்தஞ்சி நாளுக்கு முன்னாடி இருக்குது, பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி சில நாடுகளில் இருக்குது. ஏன்னா vidaamuyarchi படம் உலகம் முழுவதும் ஒரே நாளில் வெளியாகணும் அப்படின்னா எல்லா கண்ட்ரிலையும் அந்தந்த நாட்டினுடைய சென்சார் சர்டிஃபிகேட் அவசியம் அப்படிங்கிறதுனால அதை வந்து வாங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் காப்பி வேணும். ஸோ ஃபர்ஸ்ட் காப்பியே இன்றைக்கோ நாளைக்கோ தான் ரெடி ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டாம் தேதி இல்லை மூணாம் தேதி ரெடி ஆனால் கூட அதுக்கப்புறம் ஒரு வாரம் தான் இருக்குது டைமு. அதனால எப்படி வேகமாக டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணாலும் பொங்கலுக்குள்ள எல்லா இடத்துலையும் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்குறது இயலாத காரியம். ஸோ இங்கே மட்டும் வாங்கி தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் பண்ணால் இந்த காப்பி உலகம் பூரா போயிடும், திருட்டு விசிடியில் அது மாதிரி. ஸோ இன்னைக்கு பைரசி மூலிமா போயிடுச்சு அப்படின்னாக்க அங்கே வந்து இந்த பட இதோட படத்தினுடைய ரிசல்ட் அண்ட் வசூல் ரெண்டுமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால ரிலீஸ் பண்ணால் வேர்ல்டு வைடு ஒரே நாள் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பரவாயில்ல இவ்வளோ தூரம் வந்தாச்சு இன்னும் கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னா தைரியமாக எல்லார்கிட்டையும் பேசி இந்த மாதிரி விஷயத்த நேற்று நைட்டு லைக்கா பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்தாண்டு தினத்தில் ஒரு வருத்தமான செய்தியாக இருந்தாலும் இது வந்து பல கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ண ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலமாக அந்த விடாமுயற்சிங்கிற படம் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி இன்னைக்கு ஒரு முழு ப்ராடக்டாக வரப்போகுது. அதுக்கு வந்து இப்படி ஏனாதானு கொண்டு வந்தால் உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா லைக்காவோட ஃபினான்ஷியல் கிரைசிஸ். ஏன்னா ஆல்ரெடி லண்டனில் வந்து அவங்க நிறுவனத்திலேருந்து பல பேரை வெளில அனுப்பிச்சிட்டாங்க இந்த முப்பத்தொன்னோட. ஏன்னா அதுக்கு மேலே அவங்களால சம்பளம் கொடுக்க முடியல, ஏகப்பட்ட லாஸு. இங்கே தமிழ்நாட்டில் எடுத்த தொடர்ந்து அஞ்சு படங்களும் ஹெவி லாஸு. அதுவும் இந்தியன் டூ படம் கோடிக்கணக்கில் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. அதனால அதனால தான் அவங்க வந்து இந்தியன் த்ரீ படத்தையே டைரெக்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணணும்னு முடிவுக்கு வந்தாங்க. அதுக்கு சங்கர் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அது அப்படியே இருக்குது. இப்போ வேறு அவர் ஒரு இன்னொரு குண்டையும் தூக்கி போட்டிருக்காரு. இன்னும் ஒரு பத்து நாள் ஷூட்டிங் பேட்ச் பாக்கி இருக்குது, அதை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு கண்டிப்பாக லைக்கா ஒத்துக்க மாட்டாங்க. அதை விட என்னன்னாக்கா சங்கர் அந்த இந்தியன் டூ படத்தினுடைய தோல்வி எதிரொலியாக இந்த லைக்கா தயாரிச்ச இந்த படத்துக்கும் விநியோகஸ்தர் தரப்புல இருந்து போர்க்கொடி தூக்குறாங்க. எனக்கு அந்த நட்டத்தை இதில் காம்பன்சேட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி இது நல்லபடியாக ஓடி இந்த லாபத்தை வச்சு தான் அவங்களோட ஒட்டுமொத்த கடனையும் அடைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க இந்தியன் டூ லாஸ்ல சரி கட்டிட்டாங்கனாக்கா உண்மையிலே இந்த படத்துக்கான போடப்பட்ட முதலீடு, வாங்கின கடன்கள்லாம் சுத்தமாக லைக்காக அடைக்க முடியாமல் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிடும் அப்படிங்கிறதுனால இது எல்லா நெருக்கடியும் சமாளிக்க முடியாத காரணத்தினால தான் அவங்க கொஞ்சம் பிரீத் எடுத்து தள்ளி வராங்க. இது வந்து உண்மையிலே வந்து அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு அநேகமாக ஜனவரி இருபத்தஞ்சு குடியரசு தின விழாவுக்கோ அல்லது ஜனவரி முப்பத்தொன்று அந்த வீக்கெண்டோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் இருக்குது படத்தை. அதை விட்டா February fourteenth Valentine's Day plan பண்ணி அந்த இதுக்கு வரும். ஸோ அதனால் ஒரு மாதம் தள்ளி போனாலும் படம் வந்து நல்லபடியாக குவாலிட்டியாக வரணும் அப்படிங்கிறதுனால அந்த முடிவு. ஸோ இது அஜித்தும் இதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு, மகிழ் திருமேனி சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதனால தான் லைக் அது மாதிரி ஒரு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ இந்த புத்தாண்டு வந்து உண்மையிலே வந்து தல ரசிகர்கள் வந்து ட்ரெய்லர் வரும், நம்ம என்ஜாய் பண்ணுவோம், வேற லெவலில் இந்த புத்தாண்டை கொண்டாடுவோம்னு நினச்சிட்டு இருந்த அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இருந்தாலும் இந்த புத்தாண்டு உண்மையிலே ஒரு நல்ல புத்தாண்டு அமைய போது. இந்த வருஷம் அடுத்தடுத்து இந்த படம் ஃபெப் ஜனவரியோ இல்லை ஃபெப்ரவரியோ vidaamuyarchi, அடுத்தது மே ஒன்றாம் தேதி அஜித் பிறந்த நாளுக்கு குட் பேட் அக்லி அப்படிங்கிற ரெண்டு படம் வரப்போகுது. ஸோ ரெட்டிப்பு மகிழ்ச்சி இந்த ஆண்டு அஜித் ரசிகர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். மீண்டும் ஒருமுறை Vijay Talkies நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.